திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண்- 226, அதிகாரம் ஈகை. ஒரு கிராமத்தில் பேராசை மிக்க செல்வந்தர் ஒருவர் இருந்தார். ஒரு நாள் அக்கிராமத்திற்கு பக்தர்கள் கேட்பதையெல்லாம் அருளும் சக்தி மிகுந்த அபூர்வ ஞானி ஒருவர் வந்தார். அதை அறிந்த செல்வந்தர் அந்த ஞானியை சந்தித்து வணங்கினார். பின்னர், ஐயா, எனது 7 தலைமுறைக்கும் தேவையான செல்வம் எனக்கு சேரும்படி ஆசி கூறுங்கள். இந்த ஆசியை எனக்கு வழங்கினால் நீங்கள் விரும்பும் எதையும் காணிக்கையாக தருவேன் என்றார். அதை கேட்ட ஞானி, நான் சொல்வதுபடி செய்தால் நீ விரும்பும் செல்வம் உனக்கு கிடைக்கும் என்றார். அப்படியே செய்கிறேன் என்றார் செல்வந்தர். அதற்கு ஞானி, உனது வீட்டுக்கு அருகே உள்ள குடிசையில் 2 ஏழை பெண்கள் வசிக்கிறார்கள். 7 நாட்களுக்கு தேவையான உணவை அவர்களிடம் கொடுத்துவிட்டு பிறகு என்னிடம் வந்து சொல், நீ விரும்பிய செல்வம் கிடைக்கும் என்றார். செல்வந்தர் மறுநாள் 7 நாட்களுக்கு உணவுப் பொருட்களுடன் அந்த குடிசைக்கு சென்று அந்த பெண்களிடம் இதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார். அதற்கு அந்த ஏழை பெண்கள், ஐயா, உங்கள் அன்பிற்கு நன்றி. எங்களுடைய இன்றைய தேவைக்கு உணவு இருக்கிறது, ஆகையால் இதை வேறு யாருக்காவது கொடுங்கள் என்றனர். இதை வாங்கிக் கொண்டு நாளை முதல் பயன்படுத்தலாமே என்றார் செல்வந்தர். அதற்கு அவர்கள், இன்றைய தேவைக்கு மேல் எதையும் நாங்கள் சேர்த்து வைப்பதில்லை. நாளை எங்கள் தேவையை வேறு யாராவது ஒருவர் மூலம் கடவுள் நிறைவேற்றுவார் என்று கூறினார். இதை கேட்ட செல்வந்தருக்கு தன்னிடம் தேவைக்கு அதிகமாக செல்வம் இருந்தும் மனநிறைவு இல்லையே, ஆனால் ஒரு நாளுக்கு மட்டும் உணவு உள்ளவர்கள் எவ்வளவு மனநிறைவாக இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தார். அவர் மனதிலே தெளிவு ஏற்பட்டது. அன்று முதல் தனது பேராசையை ஒழித்தார். தேவைக்கு அதிகமாக உள்ள செல்வத்தை பசியால் வாடும் ஏழைகளுக்கு தானம் செய்ய தொடங்கினார். ஏழைகளின் பசியை தீர்ப்பதே செல்வம் பெற்ற ஒருவர் அதை சேமித்து வைக்கும் இடம் என்பதை அற்றார் அழிபசி தீர்த்தல் மற்றொருவன் பெற்றான் பொருள்வை புழி என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். சேர்த்து வைக்கும் செல்வம் துன்பம், பசி தீர்க்கும் செல்வமே இன்பம். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.